சிம்ம ராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கார்த்திகை மாதத்தில் பாருங்க, மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலம், நான்காம் அதிபதி சுகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாயும் ஆட்சி பலம், குரு பகவான் உச்ச பலம், வலிகள் வேதனைகளை கொடுக்கக்கூடிய, கடனை கொடுக்கக்கூடிய, எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானை குரு பார்க்கிறது. இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ இந்த சிம்ம இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், நான்குக்கும் ஒன்பதுக்குரியவன். உங்க ராசி அதிபதி சூரியன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் குருவின் பார்வையில். அப்ப என்ன இருக்கு? நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம்தான் கார்த்திகை மாதம். சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு குழப்பம் இருந்தது பார்த்தீங்களா, அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய, ஒரு காரிய தடை இருந்தது பாருங்க, அந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனாலும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு ஒரு வகையில பண விஷயத்துல கவனமா இருக்கணும், பணம் கையாளுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, தேவையில்லாம வாக்கு கொடுக்கக்கூடாது, மற்றவர்களின் குடும்ப விஷயத்துல ஈடுபடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அந்த நெகட்டிவ் விஷயத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் போகக்கூடாது. இந்த அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, உங்க ராசியில கேது உட்கார்ந்துருக்கு, உங்க ஆள் மனது சில விஷயங்களை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த உள் ஆழ்மனது பிரகாரம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். பொருளாதாரத்தில் ஏதாவது குறைபாடு வந்துருமா? நிச்சயமாக இல்லை. இரண்டாம் அதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை, தன காரக கிரகமான குருவின் பார்வை பெற்றிருக்கிறது சூப்பரான ஒரு அமைப்பு. அதனால தனத்துக்கு பஞ்சம் இல்லை. ஆனா பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல தான் கவனமா இருக்கணும் சிம்மராசி என்பவர்கள்.
குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும். ஏன்னா சனி பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் அதிபதி, அதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், அதாவது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் யாருன்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஷ்டம சனியாக உங்களுக்கு இருந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கு சிம்மராசி என்பவர்கள் இடம் கொடுக்க வேண்டாம். அப்ப என்ன பண்ணணும்? சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போகணும். குடும்ப விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பண விஷயத்துல கராரா, அதாவது கவனத்தோடு செயல்பட வேண்டும். தேவையில்லாத, அதாவது என்ன ஆசை வார்த்தை கூறி, அதாவது என்னன்னா பணத்தை எங்காவது இன்வெஸ்ட் பண்றதுங்கிறதும் கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது ஒரே வார்த்தை, பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும் சிம்மராசி என்பர்கள். நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம், சுக்கிரன் ஆட்சி பலம், வீட்டுக்கு காரக கிரகம் ஆட்சி பலம், நில காரக கிரகம் ஆட்சி பலம். அப்ப நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இதெல்லாம் வாங்கலாமா இல்லையா? நிச்சயமாக வாங்கலாம். அதுல எந்த தடை என்பது இல்லை. இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், முதலீடுகள் நீட்ட பண்ணலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏன்னா கண்ணை உங்க கண்ணை மறைச்சு எதையாவது ஒன்று செய்வதற்கு ரெடியா இருக்கு. அப்போ டாக்குமெண்ட், பத்திரங்கள், பதிவு, அதாவது ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும், மற்றபடி எந்த தடையும் இல்லை. அஞ்சாம் அதிபதி உச்சபலம், வலிமை. அஞ்சாம் அதிபதி உச்சபலம். பட் இந்த குரு பகவான் வக்ரமாக மாறப்போகிறார். அது மிதுனத்துக்கு மறுபடி போறார். இப்ப அதிசாரமாக கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வருகின்ற கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் வக்ர நிலையில் மீண்டும் மிதுன நிலைக்கு மிதுனத்துக்கே செல்றார். அப்ப அங்க போயிட்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் கடந்த ஆறு எட்டு மாசமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை உண்டு அப்படி இப்படின்னு இருந்த விஷயங்கள் இதுவரைக்கும் நடக்கலை அப்படின்னா நிச்சயமாக நடந்தே தீரும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தே தீரும். எப்போ? அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதே போல திருமண விஷயமும் அதே மாதிரிதான். சார், ஒரு ஆறு ஏழு மாசமா திருமணம் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க, இது வரைக்கும் நடக்கவே இல்லை சார். திருமணத்துல சில தடைகளை கொடுத்து கொண்டிருக்குன்னா அதுக்கப்புறம் அந்த அஞ்சு பன்னிரெண்டுக்கு அப்புறம் திடீர்னு திருமணம் செட் ஆயிரும். திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். சார் எப்படி சார் சொல்றீங்க? மிதுனத்துல போறார், வக்ரமாகிறார், உக்ரமாகிறார். இது வரைக்கும் ஸ்லோவா இருந்த விஷயங்கள் இப்ப வேகம் எடுக்க போகுது. நேர ஏழாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கிய பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திருமணத்தை நடத்தி கொடுக்கணுமா இல்லையா? நிச்சயமாக கொடுப்பார். அப்போ சிம்மராசி என்பவர்கள் திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அன்னோனியம் இல்லாத விஷயங்கள், இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் மிட்டுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்புகள் தெளிவாக இருக்கிறது கோச்சார ரீதியாக. ஒன்பதாம் அதிபதி ஆட்சி, பத்தாம் அதிபதி ஆட்சி. அப்போ ஒன்பது பத்து வலிமையாக இருக்கிறது இந்த கார்த்திகை மாதம். அப்புறம் என்ன? பாக்கியம் வலிமையாக இருக்கு, தொழில் வலிமையாக இருக்கு. அப்ப பாக்கியங்களும் உண்டு, தொழிலும் உண்டு. அஷ்டம சனியாக தொழில் காரக கிரகம் எட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் வலியும் உண்டு, அலைச்சல் டென்ஷனும் உண்டு. அப்போ தொழில் உண்டு, கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். செவ்வாய் வேற ஆட்சி அல்லவா, கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். செவ்வாய் நேர பத்தாம் பார்வை, அதாவது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது. அந்தஸ்து கூடும், அதிகாரம் கிடைக்கும், டக்குன்னு ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ஏன்னா சூரியனும் நேர பத்தாம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாயும் அதிகார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியன் இரண்டு பேரும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். புத்திசாலித்தனத்தால் புதனும் பார்க்கிறார். அப்போ புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக உண்டு. பதினோராம் இடத்தில் குருவும் வந்து அமரப்போகிறார். லாபங்கள் கொடுக்க போகிறது, மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகிறது. சில திடீர் திருப்பங்கள், சில நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய, திடீர்னு ஒரு சிலர் வெளிநாடு அமைப்பு கிடைச்சிரும்.
ஏன்னா குரு பன்னிரெண்டுல இருந்து நேராக ஆறாம் இடத்தை பார்க்குறார். தொழில் ரீதியாக டிராவல், வேலை ரீதியாக டிராவல், அதாவது வெளிநாடு மட்டும் கிடையாது, அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் கூட ஏதாவது ஒரு சேஞ்சஸ், டிராவல் சேஞ்சஸ் அப்படிங்கிறது உண்டு. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துட்டா ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நிச்சயமாக தீரும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன், திருமணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலையில் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.